Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட கெகலிய மனைவி மகள். பேருந்தில் இராணுவ சிப்பாயின் மோசமான செயல், மாணவி எடுத்த அதிரடி நடவடிக்கை. எரிபொருள் விநியோகத்தில் உடன் நடைமுறைக்கு வரும் தடை. பகவந்தலாவையில் குளவி கொட்டு பலர் வைத்தியசாலையில் அனுமதி. கந்தளாயில் கட்டிடச் சுவர் இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. திருகோணமலையில் இடம்பெற்ற கோர விபத்தில் வைத்தியர் ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்தவர் மரணம். முச்சக்கர வண்டியிலிருந்து வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்று வரும் விசாரணைக்கு அமைவாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தடை உத்தரவையும் பிறப்பித்தார். இதனையடுத்து வழக்கு நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு வந்த நிலையில் அங்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்தனர். இந்த சந்தேக நபர்கள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி மூன்று ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றமை தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணைக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டனர். குறித்த சந்தேக நபர்களின் சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து இலங்கை மத்திய வங்கி நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு தகவல் அளித்ததாகவும் அதன்படி இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதன்படி இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கும் மூன்றாவது சந்தேக நபரான மகளுக்கும் சொந்தமான தலா முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு நிலையான வைப்பு கணக்குகள் விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு சொந்தமான ஆயுள் காப்பீட்டுக் கொள்கைகள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சந்தேக நபர்களுக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் வைப்பிலிடப்பட்ட மூன்று வங்கிக் கணக்குகள் வேறு நபர்களின் பெயர்களை வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டதுடன் இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உள்ளதாகவும் நீதவான் அறிவித்துள்ளார். மன்னாரில் மாணவி ஒருவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் மடு பிரதேசத்திலிருந்து முருங்கன் பகுதியிலுள்ள பாடசாலைக்கு அரச பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவியிடம் அவர் தகாத முறையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து பாடசாலை மாணவி முருங்கன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் பின்பு முருங்கன் காவல் நிலைய காவல்துறையினர் குறித்த இராணுவ சிப்பாயை கைது செய்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருட்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடியுள்ளனர். இதனால் தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்கமைய எடுக்கப்பட்ட இந்த முடிவு நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்கு மாறாக செயல்பட்டால் வழங்குபவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பகவந்தலாவ கேக்கஸ் வேர்ல்ட் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது குளவி கொட்டியதில் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. தோட்டத்தில் தேயிலை தளிர்கள் கொய்யும் தொழிலில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களே குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களில் ஏழு பேர் சிகிச்சைகளின் பின் வீடு திரும்பியுள்ளதாகவும் எட்டு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. கந்தளாயில் பழைய கட்டிடச் சுவர் இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கந்தளாய் சாலியபுர பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதுடைய கலுக புகே சரத் பெரேரா என்பவர் தனது வீட்டுக்கு அருகிலுள்ள பழைய கட்டிடத்தின் சுவரை அகற்ற முயன்ற போது அது இடிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டுள்ளனர். சடலம் மேலதிக விசாரணைகளுக்காக கந்தளாய் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள தங்கநகர் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் படுகாயமடைந்து திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி எரிபொருள் நிரப்பிக் கொண்டு சென்ற பவுசர் முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய வைத்தியர் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். அத்தோடு முச்சக்கர வண்டி செலுத்திச் சென்ற நபர் படுகாயமடைந்த நிலையில் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த வைத்தியரின் சடலம் சேருநுவர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்த முதியவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவைச் சேர்ந்த ராமநாதன் முத்துலிங்கம் வயது அறுபத்தி இரண்டு என்பவரே உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவில் உள்ள தனது வீட்டில் கடந்த பதினைந்தாம் தேதி இரத்த வாந்தி எடுத்துள்ளார். இதனையடுத்து அவரை நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இரத்தினபுரி கிரியெல்ல பகுதிக்குட்பட்ட கொட்டபெத்தாவ பிரதேசத்தில் இன்று அதிகாலை முச்சக்கர வண்டியிலிருந்து வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலம் ஒன்றை மீட்டுள்ளதாக கிரியெல்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கொலைக்கான காரணமும் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் கிரியெல்ல போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிரியெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.